அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் சந்தோஷமா, ஆரோக்கியமா, நிம்மதியா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார இன்னைக்கு நம்ம போகலாம். இன்னைக்கு தை மாதத்தோட மூன்றாவது வெள்ளிக்கிழமை, 2/2/2024. இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த முக்கியமான வழிபாட்டு முறையை தான் நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். இதற்கு முன்னாடி நம்ம சேனல்ல இந்த வந்து ஒரு வழிபாடு நம்ம வந்து உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டதே கிடையாது. ஆனா நம்ம இத்தனை நாள் பகிர்ந்த அந்த வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள்ல இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால எல்லாருமே இதை தவறாம இன்னைக்கு செய்யறது அப்படிங்கிறது நல்லது. அதாவது இன்னைக்கு தான் செய்யணும் அப்படிங்கிற எந்தவித கட்டாயமும் இல்லை. ஆனா வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிரஹோரையில அப்ப காலையில 6ல இருந்து 7 இருக்கலாம், அது அல்லது மதியம் 1ல இருந்து 2, அல்லது திரும்ப இரவு 8ல இருந்து 9, இந்த ஒரு மணி நேரத்துல இந்த வழிபாட்டை நீங்க செய்வது அப்படிங்கிறது ரொம்ப உச்சிதமானது. நீங்க சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய நாட்கள்ல மட்டும்தான் இதை நீங்க செய்யணும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா இதுல நம்ம சொல்லக்கூடியது வந்து சுக்கிரனை வசியம் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த சுக்கிர பீஜ மந்திரத்தை தான் நம்ம அந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில உச்சரிக்க போறோம். இந்த பீஜ மந்திரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதாவது பீஜ அப்படின்னா விதை அப்படின்னு அர்த்தம். எப்படி வந்து ஒரு சின்ன விதையிலிருந்து ஒரு பெரிய மரம் வந்து வளருதோ அதே மாதிரியே நம்ம சொல்லக்கூடிய அந்த சின்ன சின்ன வார்த்தைகள்ல இருந்து நமக்கு மிகப்பெரிய பலன்கள் நம்ம வாழ்க்கையில வந்து சேரும். அதுதான் இந்த பீஜ மந்திரம். அதனால இந்த பீஜ மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் போது ரொம்ப தூய்மையான பக்தியான மனதோட உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நல்லா நீங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை உச்சரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நீங்க வந்து ஒரு மனையிலையோ அல்லது விரிப்பிலையோ தரை விரிப்பிலையோ போட்டு அதுக்கு மேல நீங்க அமர்ந்து நீங்க கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமர்ந்து தான் இந்த பீஜ மந்திரத்தை உச்சரிக்கணும். இந்த பீஜ மந்திரத்தை ஏன் நம்ம இப்ப உச்சரிக்கணும்? யாரெல்லாம் இந்த பீஜ மந்திரத்தை உச்சரிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருக்கெல்லாம் சுகபோக வாழ்க்கை வேணுமோ அவங்க எல்லாருமே உச்சரிக்கணும். யாருக்கு தாங்க ஆசை இருக்காது? யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சுக்கிரன் வந்து உச்சத்துல இருக்கிறாரோ அவங்களெல்லாம் கையில பிடிக்கவே முடியாது. ஏன்னா சுக்கிரன் அவரோட ஆட்சி காலம் வந்து 20 வருஷம். அந்த 20 வருஷத்துல ஒருத்தவங்க வந்து அவங்க லைஃப்ல டாப் லெவலுக்கு போயிடுவாங்க. நம்மளாலலாம் அவங்கள தொடவே முடியாது. அந்த அளவு வசதி வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு ஓஹோன்னு இருக்கும். இப்ப இதுவே சுக்கிரனோட அருள் ஒருத்தவங்களுக்கு இல்ல, அவங்க ஜாதகத்துல ரொம்ப வீக்கா இருக்காரு சுக்கிரன் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம இதா மாதிரியான விஷயங்கள் அவரை வந்து சாந்திப்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்வதன் மூலமாக அவருடைய அருள் பார்வை நமக்கு கிடைக்கும். இப்போ ஒருத்தவங்க எப்பொழுதும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, லைஃப்ல நிம்மதியே கிடையாது, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையே எனக்கு வரமாட்டேங்குது வேலை செய்கிற இடத்துலையும் நிம்மதி கிடையாது, வீட்லேயும் நிம்மதி கிடையாது, ஒரு கார் வாங்க முடியல, ஒரு சொந்த வீடு கட்ட முடியல அப்படின்னு யாரெல்லாம் புலம்புறாங்களோ அவங்க எல்லாருமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. நிறைய வழிபாடுகள், சின்ன சின்ன வழிபாடுகள் இருக்குது. அதில் நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். பட் எது செய்யறீங்களோ இல்லையோ, இந்த சுக்கிரவசிய மந்திரத்தை யார் ஒருத்தவங்க முழு மனதோட உச்சரிக்கிறாங்களோ, ஆனால் இந்த பீஜ மந்திரம் பார்த்தீங்கன்னா நம்ம தவறுதலாக உச்சரிக்க கூடாது. ஒவ்வொரு எழுத்துகள், ஒவ்வொரு வார்த்தைகள், அதற்குரிய அர்த்தங்கள் எல்லாமே நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக உச்சரிச்சோன்னா அதோடலாம் அப்படியே மாறிடும். ஸோ நம்ம சொல்கிற மாதிரியே அப்படியே அதை உச்சரிச்சிங்கன்னா நிச்சயமாக முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க, மந்திரம் உச்சரிப்பதற்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதை வந்து 27 முறை உச்சரிக்கணும். நானும் இப்போ உங்களுக்கு 27 முறை உச்சரித்து காமிக்கிறேன். நீங்கள் செய்யும்போது இதையே வந்து நீங்கள் போட்டுட்டு, அதாவது ஒளி வடிவமாக கேட்டுக்கிட்டு கூட நீங்கள் இதை செய்யலாங்க.
இந்த மந்திரம் உச்சரிப்பதற்கு முன்பு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேங்க. இந்த மந்திரத்தை எப்பொழுதும் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் நேர்மறை மனநிலையோடும் நீங்கள் உச்சரிக்கணும். எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் உச்சரிக்கும் பொழுது நடுவில் வெளியில் எழுந்து போகிறது அல்லது மற்றவங்க கிட்ட பேசுறது, மற்றவங்க தொந்தரவு பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு 10 முறை உச்சரித்து முடிச்சிட்டீங்க, நடுவில் வெளியில் எழுந்து போயிட்டீங்கன்னா அந்த 10 முறை அப்படிங்கிறது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. மறுபடியும் நீங்கள் முதல்ல இருந்து 27 முறை உச்சரிக்கணும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒரு அமைதியான இடத்துல உச்சரிக்க ஆரம்பிங்க.
ஓம் திராம் த்ரீம் த்ரோம் சுஹ சுக்ராய நமஹ. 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 ஓம் திராம் த்ரீம் த்ரோம் சுஹ சுக்ராய நமஹ.
ஓம் திராம் த்ரீம் த்ரௌம் சுக சுக்ராய நமக. ஓம் திராம் த்ரீம் த்ரோம் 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 சுக சுக்ராய நமக. ஓம் திராம் த்ரீம் த்ரௌம் சுக சுக்ராய நமக. ஓம் திராம் த்ரீம் த்ரோம் சுக சுக்ராய நமக. ஓம் திராம் த்ரீம் த்ரௌம் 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 சுக சுக்ராய நமக. இப்போ நம்ம 27 முறை வந்து இதை உச்சரிச்சிட்டோங்க. நீங்கள் இதை உச்சரிக்கும் பொழுது ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க, தூபம் ஏதாவது போட்டுக்கோங்க. அதை மாதிரி உங்களுடைய கைகளில் 27 மொச்சையை வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை உச்சரிங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை ஒருமுகப்படுத்தி இந்த பீஜ மந்திரத்தை நீங்கள் உச்சரிங்க. மறுநாள் அந்த நீங்கள் கையில் வச்சுருந்த அந்த 27 மொச்சையை வேக வைத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் உண்ணலாங்க.
இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு எனக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸும் ஒவ்வொரு கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டராக இருக்கும். So thank you for வாட்சிங் this video. நன்றி.